இந்த நல்ல நாளிலே நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்ல முடியும்? சத்தமா? எதுக்கு எங்க வந்திருக்கிறோம்? கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். நாம் வரும்போதெல்லாம் இங்கே யார் வருகிறார்? யார் வருகிறா? நம்முடைய தகப்பனாகிய தேவன் நம் மத்தியிலே வருகிறார். இப்படி உணர்ந்து வந்தா எப்படி வருவீங்க? இந்த உணர்வு நமக்கு ரொம்ப முக்கியமான காரியம். நாம் எப்பெல்லாம் கூடி வருகிறோமோ அப்போ அவர் அங்கே வருகிறார். வாங்க விஜய் வாரார் அப்படின்னு உடனே எப்படி கூடினாங்க? எவ்வளோ பேர் கூடினாங்க? எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் வந்து பயங்கர கூட்டம். பாருங்க, நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேடி நீங்கள் போ வந்தீங்கன்னா எத்தனை பேர் நோயோட போனாலும் சுகமாக்குவார். பாவத்தில் மறிச்சு வந்தாலும் அவங்கள உயிர்ப்பிப்பார். இயேசு போன இடத்துல திரள் கூட்டமா வந்துச்சு. ஆனா யாருமே என்ன செய்யல, சாகல. பிரியமான ஹல்லேலூயா, விளங்குதா? அப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்தால் நாம் அவரை தொடர்ந்து பற்றி கொள்ளலாம். தொடர்ந்து என்ன செய்வோம்? பற்றி கொள்வோம். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் இல்லை, எப்போதும் அவரை நாம் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படியானால் அவர் யார் அப்படின்னு நமக்கு என்ன செய்யணும்? தெரியும். அதுக்கு தான் இந்த வருஷம் வேத புத்தகத்திலே அவர் யார், நான் யார், அவருக்கும் எனக்கும் என்ன உறவு, அவருக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, அவருக்கும் எனக்கும் என்ன ஐக்கியம் என்பதை இந்த வேதம் சொல்லுகிறது. எனவே தான் இந்த வேதத்தை வாசிக்க வேண்டும். சரியா? அவர் யார், நான் யார், அவருக்கும் எனக்கும் என்ன உறவு, என்ன தொடர்பு, என்ன ஐக்கியம், எனக்கு அவர் என்னெல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காய், புரிந்து கொள்வதற்காய் நாம் இந்த வசனத்தை படிக்கணும். நிறைய பேர் எதுக்கு வேதத்தை படிக்காங்க? இதுபடி நடக்கணும்னு படிக்காங்க இல்லையா? இந்த வேதத்தின்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக படிக்காங்க. ஆனா நான் அப்படி படிக்க விரும்பவில்லை. நான் எப்படி படிக்கிறேன் தெரியுமா?
எனக்கும் தேவனுக்கும் என்ன இருக்கு? ஒரு தொடர்பு இருக்கிறது, ஒரு உறவு இருக்கிறது, ஒரு ஐக்கியம் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்காய் நான் இதை படிக்கிறேன். எத்தனை பேர் மேல அப்படி படிப்பீங்க? இப்படி படிச்சா இந்த வசனத்தை கீழே வைக்க முடியாம படிக்கலாம், எப்போதும் படிக்கலாம். இதுபடி நடக்கணும்னு படிச்சா நீங்க எப்படாவது படிப்பீங்க, அதுபடி நடக்கலைன்னா தூரம் வச்சிருவீங்க. திரும்ப இந்த பைபிள் என்ன மாட்டோம் சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம பைபிளை தூக்கிட்டு போக வேண்டியதுதான் இப்போ கோயிலுக்கு. ஆனால் பைபிள் படி எனக்கு கிடையாது, நடக்கதே கிடையாது, வெக்கமா இருக்கு. கேள்விப்பட்டுக்கல இப்படி வார்த்தையா? நான் எங்கள் ஊரில் கேட்டேன், இங்கே எப்படின்னு தெரியல, இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்னைக்கும் இது எப்படி படிக்கணும்? நான் யார், தேவன் யார், அவருக்கும் எனக்கும் என்ன உறவு இருக்கிறது, என்ன ஐக்கியம் இருக்கிறது, என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காய் இந்த வேத வசனத்தை என்ன செய்யணும்? படிக்கணும். இனிமேல் அப்படி படிப்பேன் அப்படின்னு சொல்லணும் மாத்திரம் கையை வைத்து பார்ப்போம். அல்லையிலே சொல்லுங்க, சத்தமே இல்லையா? அப்ப என்ன எப்படி படிக்கணும்? அவருக்கும் எனக்கும் என்ன உறவு, தொடர்பு, ஐக்கியம், அவர் எனக்கு என்னெல்லாம் செய்து வைத்திருக்கிறார் என்பதற்காக இங்கே படிக்கணும். சரி, இப்ப நம்ம படிக்குமா? யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும்
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அதிகாரம் கொடுத்தார்.
அப்ப நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? தேவனுடைய பிள்ளைகள் என்று அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த அதிகாரம் பிசாசின் மேல் அதிகாரம். விளங்குதா உங்களுக்கு? அந்த அதிகாரம் யார் மேல உங்களுக்கு அதிகாரம்? இயேசுவுக்கு யார் மேல அதிகாரம் இருந்துச்சு? பிசாசின் மேல் அதிகாரம் இருந்துச்சு. பிசாசு மரணத்திற்கு அதிகாரின்னு போட்டிருக்கோம், வேதத்தில் எழுதியிருக்கு. எனவே மரணத்தின் மேல் நமக்கு என்ன அதிகாரம் வருது? அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அப்படின்னால பிசாசின் மேலும் உங்களுக்கு என்ன இருக்கு? அதிகாரம் இருக்கிறது. அப்ப பிசாசு என்ன செய்யலாம்? துரத்தலாம், ஓட ஓட துரத்தலாம். பிசாசின் பிடியில இருக்கப்பட்ட யாவரையும் இயேசு விடுவித்தது போல நாமும் ஜனங்களை என்ன செய்யலாம்? விடுவிக்கலாம். பிரியமானவர்களே, இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்ல, முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் இந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இப்போ மத்தேயு ஒண்ணு இருபத்தி ஒண்ணு படிங்க. மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம்
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
ம் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
அவர்களை ரட்சிப்பார். யாரை ரட்சிப்பார்? யாரை ரட்சிப்பார்?
தமது ஜனங்களின்
தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அப்போ அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள். அப்போ அவருடைய பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த சாட்சி சொன்னாரு, அவர் பையன் கனடாவுக்கு போயிருக்கான். அப்போ அவனுக்கு எத்தனை லட்சம், எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்? இருபது லட்சம். இன்னொரு பிள்ளை கட்டுவாரா? இன்னொரு பிள்ளை கட்டுவாரா? கட்டவே மாட்டாரு. நல்லா படிக்கணும்னாலும் ஃபீஸ் கட்டுவாங்க. யாரா கட்டுவாங்களா? பக்கத்து வீட்டு பிள்ளை நல்லா படிக்கு, உங்க பிள்ளை படிக்கலை, சொத்தை யாரும் கொடுப்பியா? அந்த பிள்ளை நல்லா படிக்கு, சரி அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, உங்க பிள்ளை மோசம், சொத்தை யாரும் கொடுப்பியா? ஆஹ் இப்படித்தான் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அதிகாரம்.
பாருங்க, அவருடைய பிள்ளைகளுடைய பாவத்தை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறார். இயேசு எதற்காய் வந்தார்னா தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கும்படியா இந்த பூமிக்கு வந்தார். பிரியமானவர்களே, அப்ப நாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அப்போ நம்முடைய எல்லா பாவத்தையும் அவர் ரட்சிக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். பாருங்க, கொலோசியர் நிருபம் ஒன்றாம் அதிகாரம், கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினாலு படிங்க. கொலோசியர் ஒன்று பதினாலு.
அவருக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன உண்டாயிருக்கு? அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு எனக்கு உண்டாயிற்று, உண்டாயிருக்கிறது. எனக்கு என்ன உண்டாயிருக்கு? பாவ மன்னிப்பாகிய மீட்பு. எதனால? இயேசுவின் ரத்தத்தினால. எத்தனை பேருக்கு இது கிடைச்சிருக்கு? கரங்களை பேர் சொல்லுமாப்பா. அப்போ இயேசு எதற்காய் வந்தாரோ அந்த திட்டம் நிறைவேறிவிட்டது. உங்க வாழ்க்கையில இதை மறக்கவே கூடாது. எது வரைக்கும் தெரியுமா? இந்த சரீரத்துல உயிர் இருக்க வரைக்கும், ஆத்மா இருக்கிற வரைக்கும் நீ எதை மறக்கக்கூடாது? இந்த வார்த்தையை மறக்கக்கூடாது. நான் அவருடைய பிள்ளை, என்னுடைய எல்லா பாவத்தையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார் என்பதை என்ன செய்யக்கூடாது? மறந்துடக்கூடாது. இதை விட்டு போன உடனே மறக்கும்படி பிசாசு செய்வான். இதை விட்டு போன உடனே இதை மறக்கும்படி பிசாசு என்ன செய்வான்? செய்வான். நீங்க அதை உங்க இருதயத்துல உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி திரும்ப படிங்க அப்ப அந்த வசனத்தை.
அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது.
அவருடைய ரத்தத்தினாலே எனக்கு உண்டாயிடுச்சு. அப்போ எனக்கு என்ன உண்டாயிற்று? பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிற்று. நான் அவருடைய பிள்ளை, அவரை விசுவாசிக்கிறேன். இப்பொழுது அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிற்று. அப்படின்னா எனக்கு என் மேல பிசாசுக்கு அதிகாரம் இருக்கா? உங்க மேல பிசாசுக்கு அதிகாரம் இருக்கா? இல்லை. வாயை திறந்து நீங்க பேசணும். நீங்க வாயை திறந்து பேசும்போது தான் பிசாசு போவான். அதாவது இதை நீங்கள் உங்க வாழ்க்கையில இதை அனுபவிக்க வேண்டும். இதை அனுபவிக்க வேண்டும். சும்மா ஏதோ நம்ம போய் ஆண்டவர் போய் கும்பிட்டு போற வேலை கிடையாது. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார், தேவன் என்ன செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி மூன்று பன்னிரெண்டு படிங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பன்னிரெண்டு.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து
ஆ மரணத்தில் ஊற்றி ஆ எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து
அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம்
ஆ, வேண்டிக் கொண்டதின் நிமித்தம்.
அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தது மாத்திரமல்லாம நமக்காக அவர் வேண்டிக் கொண்டார். யாருக்காக? எனக்காக அவர் வேண்டிக் கொண்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எனக்காக அவர் அவர் சிலுவையில தொங்கும் போது என் பேரு ஜான், ஜானுடைய பாவத்தை நான் சுமந்து கொண்டேன் அப்படின்னு உங்க பேரை போட்டுக்கணும். ஜானுடைய பாவத்தை நான் சுமந்து கொண்டேன், பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவனுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு டிக்ளேர் பண்ணிட்டாரு. பிரியமானவர்களே, இதை விசுவாசிக்கிறவர்கள், இதை விசுவாசிக்கிறவர்களுக்கு என்ன உண்டாயிருக்கிறது? பாவ மன்னிப்பு உண்டாயிற்று. இந்த உலகத்துல எல்லாரும் பாவத்தை சுமந்து தீர்க்கிறதுனால சுமக்கிறதுனால தான் கோயிலுக்கு போறாங்க, காசிக்கு போறாங்க, எப்படி பாபநாசம் போறாங்க, எப்படி திருச்செந்தூருக்கு போறாங்க, இப்படி கிறிஸ்தவங்க வேளாங்கண்ணிக்கு போறாங்க இல்லையா? கொஞ்சம் பேர் மெக்காவுக்கு போறாங்க, போறாங்களா இல்லையா? எதுக்கு? பாவத்தை தீர்ப்பதற்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் அவர் நம்முடைய எல்லா பாவத்தையும் அவர் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். என்ன பெரிய பாக்கியம், என்ன பெரிய ஸ்லாக்கியம். நீங்க எங்கேயுமே போக வேண்டாம். நீ எங்கே இருந்த இடத்துல இதை நீங்க அனுபவிக்க வேண்டும். இதை நீங்க அனுபவிக்காம உலகத்துல வாழ்ந்து பெரிய காரு, பங்களா, வாட்ச் இதெல்லாம் வச்சு என்ன பிரயோஜனம்? பிரியமானவர்களே, யாருடைய வாழ்க்கையெல்லாம் பாவம் இருக்கோ அவங்க சாபத்தில் இருக்கிறார்கள். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பிசாசின் பிடி இருக்கிறதோ அவங்க வாழ்க்கை வாழவே இல்லை. தெரியுமா உங்களுக்கு? புசிக்கலாம், குடிக்கலாம், தூங்கலாம், ஆனா என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது. என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அஹ், அஹ், கடந்து போனேன். காரில் போகும்போது பன்னிரெண்டு மணி ஆகலை, கிட்டத்தட்ட பதினொன்றரை ஆயிடுச்சு. கொஞ்சம் பேர் அப்படியே கூட்டமாக நிற்காங்க, அங்கங்கே சிதறி போய் நிற்காங்க. எதுக்கு தெரியுமா? எதுக்கு? அங்கே ஒரு பிராந்தி கடை இருக்கு. அந்த பிராந்தி கடையில் வாங்குறதுக்கு காற்று கிடக்கான். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே காற்று கிடக்கான். எதுக்கு? துட்டையும் கொடுத்துட்டு அதை சரக்கை வாங்கி அடிக்கிறதுக்காண்டி காத்திருக்கான். சுற்றி சுற்றி நீங்கள் வேணா பாருங்க, நீங்கள் வேணா போய் பாருங்க. பன்னெண்டு மணி கடை முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது பேர் நூறு பேர் என்ன செய்வான், அங்கே நிற்பான். ஆனால் ஆண்டோடைய சமூகத்துக்கு இப்படி காத்திருக்கமா? காத்திருக்கமா? இல்லை. இப்போ புத்திசாலி அவனா நம்மளா? அவன் தான் புத்திசாலி. ஏன் அவன் தண்ணி அடிச்சு என்ன கிடைக்கும்? போதையாருன்னு காத்து கிடக்கான். ஆனா ஆண்டோட சமூகத்தில் நம்ம காத்திருந்தா நமக்கு அபிஷேகம் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஆண்டோடைய சமூகத்தில் நீ காத்திருக்கும் போது கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடைவார் என்று சொல்கிறது. தண்ணி அடிக்கிறவனுக்கு போன உடனே அவன் சோர்வாயிடுவான். ஆனால் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் போது என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என்ன, அவருடைய பாவங்களை அவர் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பதற்கு பிறந்தவர்கள் பிரியமானவர்களே. இதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதற்காக கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். இதற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதை நீங்கள் உணர வேண்டும். இதை நீங்கள் என்ன செய்யணும்? உணர வேண்டும். அதைத்தான் இயேசு சொன்னார். மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணு படி. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்று இருபத்தி மூணு.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவன்.
வசனத்தை கேட்கிறவனோ
எதை கேட்கணும்?
வசனத்தை
பாட்டு கேட்கப்படாது. எதை கேட்கணும்? ஆராதிக்கப்படாது. எதை கேட்கணும்? இன்னைக்கு பாட்டும் ஆராதனையிலும் போயிட்டாங்க. எதை விட்டுட்டாங்க? வசனத்தை விட்டுட்டாங்க. அவர் கேட்கறது வசனம் இருக்கா? அவர் கேட்கறது வசனம் இருக்கிறதா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம் தான் முக்கியம். இன்னைக்கு பாட்டு ஆராதனை டான்ஸ் அப்படின்னு போயிட்டான் பிசாசு. அதான் சொன்னார்ல வசனத்தை முதல்ல முதல்ல சார், அநேகர் வஞ்சிக்கப்பட்டு போவார்கள். அநேகர் வஞ்சிக்கப்பட்டு கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். பைபிளை தான் தூக்கிட்டு வருவான், ஆனா வசனத்தை பேச மாட்டான். ஆனா வசனம் எங்கே இருக்கிறதோ, இயேசு சொன்னார், வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து என்ன செய்வான்?
நூறா நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார்.
நூறாகவும் அறுபதாகவும் ஆஹ் அப்போ வாழ்க்கையில பலன் உண்டாக வேண்டும் என்றால் வசனத்தை கேட்டு உணர வேண்டும். எத்தனை பேர் வசனத்தை படித்து கேட்டு உணர்கிறோம்? இப்ப நான் கேட்டேன், ஒரு நேரம் வசனத்தை பேசியிருக்கேன், என் சொந்தக்கார பேசிருக்கேன்னா வசனத்தை பேசுகிறேன். அந்த வசனத்தின்படி நீங்கள் யார் சொல்லுங்க பாப்பா? தேவனுடைய பிள்ளைகள். அடுத்து பாவங்கள் எல்லாம் அவர் நீக்கிவிட்டார். என்ன பெரிய பாக்கியம்! இதை உணர்கிறோமா? இதை உணர வேண்டும். கேட்பது மாத்திரமல்ல, இதை உணர வேண்டும். பத்தொன்பது வசனம் படிங்க. அதுல
ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும்
ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராது.
உணராதிருக்கும் போது
எதை உணராது இருக்கும்போது? ராஜ்யத்தின் வசனத்தை உணராது இருக்கும்போது பொல்லாங்கன் வருவான்.
பொல்லாங்கன் வந்து
யாரும் பார்க்க மாட்டான், எல்லாரும் வருவான். வசனத்தை எவன் உணரலையோ அவன்கிட்ட வந்து வசனத்தை திருடி கொண்டு போய் விடுவான். உங்க வீட்டுல தங்கத்தை திருட மாட்டான், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை திருட மாட்டான். இந்த உலகத்தில் உள்ள திருட வந்து உங்க வீட்டுல இருக்க பொண்ணு வெள்ளி முக்கியமானது எல்லாம் திருட்டு போயிடுவான். ஆனா பிசாசு வந்தா எதை திருடுவான்? வசனத்தை திருடுவான். நம்ம வசனத்தை பத்திரமா இருக்குமா? ரெண்டு பேருக்கு சண்டை வந்தா எதை திருடுவான்? ரெண்டு பேருக்கு சண்டை வருது, எதை திருடுவான்? வசனம் போயிடும். வசனம் போனா என்ன வந்துடும்? சண்டை வந்துடும், சமாதானம் போயிடும். ஒரு பாட்டு படிச்சு இருந்துச்சியா, டான்ஸ் ஆடி இருந்துச்சியா? பிரியமானவர்களே, ஏசாயா அறுபத்தாறு ரெண்டு படிங்க.
என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆ இவைகள் எல்லாம் இதோ நீங்க பார்க்கலே, வெளியே போய் பாருங்க. வெளியே போய் பார்த்தீங்கன்னா மலை இடம் இல்லையா? இதெல்லாம் பார்த்தா ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு இவ்வளவு செழிப்பான இடம், இவ்வளவு இவ்வளவு ஒரு சுகாதாரமான இடம் தமிழ்நாட்டில். நீங்கள் போய் தேடி போய் பாருங்க பார்ப்போம். நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப அருமையான இடம், நீங்கள் வாழ்கிற இடம் அருமையான இடம். இவைகளெல்லாம் யார் உண்டாக்குனா? கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். இந்த ஆலயம் இதுக்கு நீங்க கட்டிருக்கலாம், ஆனால் கர்த்தர் அனுபவம் பண்ணியிருக்காரு. அடுத்து
உண்டாயின என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு
ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு, ரெண்டு காரியம், சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு
ஆவியில் என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே
என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே.
நோக்கி பார்ப்பேன்.
அவர் யார் நோக்கி பார்ப்பாரு?
வசனத்துக்கு நடு
டான்ஸ் ஆடுறவன் நோக்கி பார்க்கணும் போட்டுக்காரா?
வசனத்துக்கு
பாட்டு படிப்பவன் நோக்கி பார்க்கணும் போட்டுக்காரா? வசனத்திற்கு நடுங்குகிறவனே. அப்ப ஆண்டவர் யாரைத்தான் நோக்கி பார்ப்பாரு? எத்தனை பேர் வசனத்துக்கு பயப்படுறோம் சொல்லுங்க பார்ப்போம். இங்க இருக்கக்கூடியவர்கள் நாம் எத்தனை பேர் வசனத்திற்கு பேய்க்கு பயப்படுவோம்?
பாம்புக்கு பயப்படுவான், உண்மையா இல்லையா? அருவாளை தூக்கிட்டு வந்தோம்னா அதுக்கு பயப்படுவான். ஆனா எதுக்கு பயப்பட மாட்டான்? வசனத்துக்கு பயப்பட மாட்டான். நீங்க வசனத்துக்கு பயந்தா எதுக்குமே பயப்பட வேண்டாம். எத்தனை விசுவாசிக்கிறீர்கள்? நீங்க வசனத்துக்கு பயந்தால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், சாவுக்கே பயப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா? அவனுக்கு அது சாவல்ல, அவனுக்கு தேவ சமூகத்திற்கு செல்வான். ஹல்லேலூயா. விளங்குதா? நீங்க இந்த பூமியில வசனத்திற்கு பயப்படும் போது நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு மகாபெரிய தைரியத்தை கர்த்தர் உங்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, விளங்குச்சா விளங்கலையா? அப்ப எது முக்கியம்? வசனம் முக்கியம். வசனம் முக்கியம். பிரியமானவர்களே, எதை பார்க்கிலும் அவருடைய வசனத்தை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார், அவர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார். எனவே வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஒண்ணு படிங்க. சங்கீதம்
பிரபு
நூத்தி அறுபத்தி ஒண்ணு.
பிரபுக்கள் காரணம் இல்லாமல் காரணம் இல்லாமல் என்னை என்னை துன்பப்படுத்தினார்கள்.
பிரபுக்கள் காரணம் இல்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள், ஆனாலும் என் இருதயம்
ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது.
வச அப்போ வசனம் எங்க இருக்கு? வசனம் எங்க இருக்கு? எங்க இருக்கு சொல்லுங்க? வசனம் இருதயத்தில் இருக்கும்போது மட்டும்தான் இங்க வசனத்துக்கு பயப்பட முடியும். இங்க வசனம் இருதயத்தில் இல்லைன்னா வசனத்துக்கு என்ன செய்ய முடியாது? பயப்பட முடியாது. எத்தனை பேர் இந்த நாள் முதல் நான் இருதயத்திலே வசனத்தை வைப்பேன் அப்படின்னு அல்லேலூயா சொல்லுவாப்பா? உங்க இருதயத்துல வசனம் இல்லைன்னு சொன்னா பிசாசு இருப்பான். சரி, இந்த ரூம்ல, இந்த ஹால்ல, சர்ச்சில் நைட்ல நைட்ல லைட் இல்லைன்னா என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? யாராவது கொண்டு வந்து விடுவாங்களா? யாராவது கொண்டு வந்து விடுவாங்களா? விடவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் உங்க இருதயத்துல வசனம் இல்லைன்னா நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். விளங்குச்சா இல்லையா? அப்போ வசனம் இல்லைன்னா யார் இருப்பா? பிசாசம். பிசாசு தான். இப்போ பிசாசு உட்கார்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஃபுல்லா நிம்மதி இருக்காது, வியாதி இருக்கும், கடன் இருக்கும், சாபம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா வசனம் இருந்தா இதெல்லாம் பறந்துடும். வெளிச்சம் வந்துட்டா என்ன வந்துடும்? இருளு பறந்துடும். இருளை நீங்க விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிசாசே போப்பான்னு சொல்ல வேண்டாம். வசனம் உள்ள வந்துட்டுனா எல்லாமே போயிடும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற கசப்பு போயிடும், உங்க வாழ்க்கையில் இருக்கிற பகை போயிடும், விரோதம் போயிடும், எல்லாம் பிசாசுக்குரிய எல்லாம் போயிடும். எது வந்துடும்? ஆவியின் கனிகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்துவிடும் பிரியமானவர்களே. அப்போ உங்க வாழ்க்கையில ஆவியின் கனி வரணும்னா என்ன உள்ள வரணும்?
வசனம், தேவ வசனம் வரணும் பிரியமானவர்களே. தேவ வசனம் உங்க உள்ளத்துல இருக்கும்போது பிசாசு ஒண்ணும் செய்ய முடியாது, உலகம் ஒண்ணும் செய்ய முடியாது, மாம்சம் ஒண்ணும் செய்ய முடியாது, இந்த உலக மனிதர்கள் உங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா வசனம் உங்களுக்கு எத்தனை பேருடைய வசனம் வாழ்க்கையில இருதயத்துல இருக்கும்போது, அந்த வசனம் வெளிப்படும் போது உங்க வார்த்தையில கிருபையுள்ள வசனம் வெளிப்படும். விளங்குதா உங்களுக்கு? வாழ்க்கை என்ன வெளிப்படும்? கிருபையுள்ள வசனம் வெளிப்படும். கிருபையுள்ள வசனம் வெளிப்படும் போது கிறிஸ்து வெளிப்படுவார். கிறிஸ்து எங்கெல்லாம் வெளிப்படுகிறாரோ அங்க தேவ பிரசன்னம் இருக்கும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், தேவ மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, இதற்காகத்தான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், இதற்காகத்தான் உங்களை ரட்சித்திருக்கிறார், இதற்குத்தான் கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார், இதற்குத்தான் கர்த்தர் நம்மை இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தாலும் அவர் விரல் விட்டு எண்ணுகிற மாதிரி அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இதே நீங்கள் ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது. ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது? அப்போ சிறு பிள்ளைகளுக்கு இந்த இருதயத்தை வய சிறு வராயத்திலிருந்தே உங்களுக்கு என்ன இருக்கணும்? இருதயத்துல வசனம் இருக்கணும். இயேசு பன்னெண்டு வயசுல இருக்கும்போது தேவாலயத்துல போய் அவர் எதை பேசினாரு? வேத வசனத்தை குறித்து பேசினார். வேத வசனத்தினால நீங்க நிறைய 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 உங்க வாழ்க்கையில பன்னிரண்டு வயசுல இருந்தே அப்படிப்பட்ட மாற்றத்தை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும். எங்க கொடுக்க முடியும்? இந்த உலக பன்னிரண்டு வயசுல எவன் வசனத்தை உள்ள ஃபுல்லா ஏத்திட்டானோ அவன் அந்த உலகத்துல வெளிச்சமாய் ஆசீர்வாதமாய் ஒரு தீர்க்கதரிசியாய் தேவனுடைய மனுஷனாய் அவன் வெளிப்படுவான். பிரியமானவர்களே, அதற்கு தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிப்போம். அப்படியானால் நீங்க எதை எது மேல் வசனம்? வசனத்தின் மீது, தேவ வசனத்தின் மீது உங்களுக்கு வாஞ்சை இருக்கணும். அதான் தங்கி தாவீது சொன்னான், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தப்பு பிரியமாயிருந்து. முதல்ல பிரியம் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் தியானம். நிறைய பேர் தியானிக்காங்க, என்ன இல்ல, பிரியம் இல்ல. தெரியுமா உங்களுக்கு? அது எப்படின்னா, ரெண்டு பேரும் குடும்பத்துல வாழ்ற மாதிரி புருஷன் முன்னாடி வாழ்வாங்க, கெட்டி வச்சுட்டாங்கன்னு வாழ்வாங்களே தவிர பிரியமா வாழ மாட்டாங்க. பாத்துருக்கீங்களா? நிறைய குடும்பங்கள் இருக்கு. என்ன அன்னைக்கு கெட்டி வச்சுட்டாங்க, வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன கிடையாது, பிரியம் கிடையாது. இதெல்லாம் எனக்கு எப்படியா தெரியும் அப்படிங்களா? நிறைய பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். கெட்டி வச்சுட்டாங்க, வேற வழி இல்லை, இனிமேல் என்ன செய்ய முடியும்? ஆஹ் ஊருக்காக நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நிறைய பேர் பைபிளை படிக்கிறாங்க, கிறிஸ்தவனா மாறிட்டோம், கூட்டி கொண்டு ஞானஸ்நானம் கொடுத்துட்டாங்க, பேரை மாத்திட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்தோம்? பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கோம், கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம், வேற வழி இல்லை. என்ன செய்ய? இனிமே இனிமே எங்கே போக முடியாது, வேற எங்கேயும் போய் அங்கே போய் வரி கொடுக்க முடியுமா? அதனால நாங்கள் என்ன செய்வோம்? வரி கொடுப்போம், இங்கே போய் வரி கொடுப்போம். ஒரு நாலு பேர் வேணும், அப்படித்தானே? கல்யாணம் வேணும், யாரும் செட்டாக வேணும், ஒரு வீடு பால் காய்ச்சினா வேணும், பிள்ளைக்கு பேர் விட்டா வேணும், யாரும் சார் இருக்கலாம் ஆகணும்னா இதுக்காகத்தான் நாங்கள் போகிறோம். ஆனால் என்ன இல்லை? பிரியம் இல்லை, பிரியம் இல்லை. அப்போ பிரியமாயிருந்து, அப்ப நீங்க தேவன் மீது பிரியமாயிருந்தா அந்த வாச வசனத்தை என்ன செய்யலாம்? வாசிக்கலாம். புரியுதா? அதாவது தப்பா பேசுனா? எனவே பிரியமானவர்களே, இதன் மேல் பிரியமாயிருந்ததுன்னா தேவன் உங்கள் மீது பிரியமாயிருக்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். விளங்குதா? இதன் மேல் உங்களுக்கு எப்போ பிரியம் வருதோ அப்பமெல்லாம் தேவன் மீது உங்கள் உங்கள் மீது பிரியமாயிருக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே பிரியமானவர்களே, வாசிங்க யோ ரோமர் ஒன்று பதினாறு படிங்க. ரோமர் ஒன்று பதினாறு.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், வெட்கப்படேன்.
ஆ நான் வெட்கப்படேன். அப்போ அன்னைக்கு நிறைய பேர் வெட்கப்பட்டிருக்காங்க. எதுக்கு? கிறிஸ்தவனாவதற்கே வெட்கப்பட்டிருக்காங்க. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்பட்டிருக்காங்க. இயேசுவை ஏற்றுக்கிறதுக்கே ஆரம்ப நாட்கள்ல நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா, வெட்கப்பட்டிருக்காங்க. சிலர் சொல்லுவாங்க, திடீர்னு சர்ச்சுக்கு போட்டு வந்த வர்றதுக்கே வெக்கமாக இருக்கும். நான் எப்படி கோயிலுக்கு வரேன், நான் எப்படி வரேன் கேள்விப்பட்டிருக்காங்க. யாராவது கேட்டுப்பாங்க. பவுல் சொல்றாரு, நான் வெட்கப்படேன். ஆ
முன்பு யூதரி யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ.
ஆ முன்பு யூதரிலும் ஆ விசுவாசிக்கிறவன்.